வேலு மயக்கத்தில் இருக்காரு. அப்படியே நடிக்கிற மாதிரி பண்ணுறாரு. உடனே அதை பார்த்துடுறாங்க சக்தி. பார்த்துட்டு உடனே அப்படியே ஒரு பின்னை வச்சு குத்துறாங்க. கத்தி எழுந்துக்கிறாரு. ஏன் இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் நடிக்கிறது எனக்கு தெரிஞ்சிடுச்சு, புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க சக்தி. ஒன்றும் இல்லை, ஏதோ மூச்சு காத்தெல்லாம் கொடுத்து காப்பாத்துறேன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் உங்களுக்கு கிடையாது, ஏன் தான் இப்படி பண்ணுறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கத்துறாங்க. நீ தான் இப்படி இருக்க, ஒரு புருஷனுக்கு ஒரு முடியலன்னா கூட உடனே காப்பாற்ற மாட்ட போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், அந்த ரூம் பாய்க்கு இருந்த அந்த அக்கறை கூட உனக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வேலு சொல்லிட்டு இருக்காரு. வீட்டில் பயங்கரமாக பாட்டி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. வேலு எங்கே போனானே தெரியல, சக்தி ரெண்டு பேருமே போயிருக்காங்க, பரவாயில்ல பொண்டாட்டியை விட்டு கொடுக்காம நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தேன்கிட்ட சொல்லிட்டு அப்படியே ஸ்டெப்ஸ் இறங்கி வராங்க. வந்துட்டு சாமி கிட்ட போயிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. நீ போய் பூ கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு தேனை சொல்கிறாங்க. பூ கொண்டு வந்து அப்படியே பூஜைலாம் பண்ணுறாங்க. நீ விளக்கேற்று தேனு, கண்டிப்பாக அவங்க சீக்கிரமாக வந்துடணும், நம்ம ரெண்டு பேரும் வேண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. சக்தி வேலு ரெண்டு பேருமே சேர்ந்து படுத்துட்டு இருக்காங்க. அப்போ கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. வெளியே வாமா வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கதவை தட்டிகிட்டே இருக்காங்க. ஐயோ யாருன்னு தெரியலையே, வேலு எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சக்தி பயங்கரமாக எழுப்புறாங்க. ஆனால் எழுந்துக்கவே இல்லை. என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா போலீஸ்லாம் நிற்கிறாங்க. என்னம்மா எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எந்த ஊர் நீ அப்படின்னு சொல்லிட்டு, நான் இந்த ஊர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊர்னா எதுக்கு நீ ஹோட்டலில் ரூம் போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசல. சரி வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பி வா, உன்னை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுக்காக வரணும்? ஆமாம் உன் ரேட் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் கேட்குறாங்க. ரேட்டா என்ன, என்ன பொருளா என்ன, ரேட் எவ்வளோன்னு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சக்தி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே கிட்ட வராங்க. வேலு எழுந்துரு, வேலு எழுந்துரு, சீக்கிரம் எழுந்துரு, ஏன் வேலு இப்படி பழி வாங்குற, எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. அப்போ கூட வேலு எழுந்துக்கவே இல்லை. அவர் எதுக்கு எழுப்புற, நீ வாமா, உன்னை விசாரிச்சா எல்லாமே தெரிஞ்சிடும் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்குள்ளே கரெக்டாக வேலு எழுந்துட்டாரு. சக்தியை கூப்பிட்றதுக்குள்ளேயே அப்படியே தடுக்கிறாரு. எதுக்காக நீங்கள் எங்களை கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம் நீங்கள் ரூம்குள்ளே எதுக்காக வந்தீங்க, இங்கே எல்லாமே ரெய்டு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. நாங்கள் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் யாராக இருந்தால் எங்களுக்கு என்ன, நான் வந்து உங்களை பார்த்துருக்கேன், அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறேன், வாங்க, எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஸ்டேஷனில் வந்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் நீ பேசக்கூடாது, சக்தி மேலாம் கை வைக்கக்கூடாது, கூட்டிகிட்டுலாம் போகக்கூடாது அப்படின்னு வேலு சொல்கிறாரு. அப்படியே அடிக்க வர்றாரு போலீஸ். என்ன அடிக்க போகிறீங்களா, என் உடம்பு எப்படி தெரியுமா, எல்லாத்தையுமே தாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொம்பை அப்படியே பிடுங்குறாரு. என்ன கொம்பெல்லாம் பிடுங்குற அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாரு. ஃபர்ஸ்ட்டு நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாரு வேலு. நான் யார் தெரியுமா, சிவபதி எங்கள் அப்பா பேர் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே போலீஸ் எல்லாருமே பார்த்து பயங்க பயங்கரமாக பயப்படுறாங்க. இல்லை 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 ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்துட்டு இன்றைக்குன்னு இல்லை, இன்னும் நிறைய நாள் கூட இந்த ஹோட்டலில் இருக்கிறான், நாங்களாம் இந்த பக்கமே வரமாட்டோம், மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க சக்தி. பாத்தியா சக்தி பாத்தியா, உன்னை போய் அரெஸ்ட் பண்ண வந்துருவாங்களா இல்லை நான் தான் விட்டுருவேனா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே மறுபடியும் பெல் அடிக்கிறாங்க. யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேலு போய் பார்க்குறாரு. பார்த்தா ரூம் பாய் வராரு. என்ன இப்போதான் வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இங்கே எல்லாரையும் பிடிச்சிட்டாங்க, ஆனால் உங்களை மட்டும் விட்டுட்டாங்க. பரவாயில்ல சார், சூப்பர், பெரிய பவர் தான் போல, நீங்கள் டெல்லியில் எங்கே வேணால் ரூம் போட்டு சந்தோஷமாக தங்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி என்ன கையில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு.
அதுவா சாப்பாடு எப்போ சொன்னால் எப்போ கொண்டு வர குடு அப்படின்னு சொல்லிட்டு சரி போன்னு சொல்லிட்டு ரூம் பையன் வந்து போகிறாரு. இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டில் சாப்பாடு வச்சு இந்தா சக்தி சாப்பிடு அப்படின்னு கொடுக்குறாரு. இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சொல்லாத, உனக்கு பயங்கரமாக பசிக்குதுன்னு எனக்கு தெரியும், நீ சாப்பிடு சரியா, நான் இருக்க வரைக்கும் நீ கவலையே பட தேவையில்ல, உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் உன்னை பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலு சொல்கிறாரு. அப்படியே சக்தி பயங்கரமாக மனசுக்குள்ளேயே சிரிக்கிறாங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சரி நான் பெருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடப்பத்தெல்லாம் எடுத்து பெருக்கிறாங்க. மேலே படுது.